மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நிலக்கரி ஆர்டர் தொடர்பாக மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சீனாவிலிருந்து நூறு கோடிக்கு நிலக்கரி ஆர்டர் எடுப்பதாக கூறி அவர் மோசடி செய்திருக்கிறார். இந்த நிலையில் மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த நபர் மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை கோயம்பேட்டைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பவர் சென்னை காவல் ஆணையரிடம் அளித்த புகாரில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மூன்று கோடி கொடுத்தால் இரு மடங்கு லாபம் கிடைக்கும் என கூறி மணிவண்ணனிடம் மோசடி செய்ததாக புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சீனாவிலிருந்து நூறு கோடிக்கு நிலக்கரி ஆர்டர் கிடைத்துள்ளதாக கூறி மூன்று கோடி ரூபாய் பெற்று மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மோசடியில் ஈடுபட்ட சுரேஷ் என்பவரை சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கிருஷ்ணா. கிருஷ்ணா, விவரங்களை சொல்லலாம்.
நிச்சயமாக மின்சாரம் என்பது அரசாங்கத்தின் மூலம், குறிப்பாக தனியார் மின்சாரம், நிலக்கரி மின்சாரம் மற்றும் காற்றாலை மூலமாகவும் மின்சாரங்கள் என்பது தனியார் நிறுவனங்களிடமிருந்து பெறப்படுகிற காரணத்தினால், வாங்கி கொள்முதல் செய்யப்படுகிற காரணத்தினால் அது போன்ற நிறுவனங்கள் அதிகம் செயல்படுவதால் இந்த மின்சாரம் தயாரிப்பதற்கு தொழில் தொடங்கி பல்வேறு மோசடிகளை ஈடுபடுத்தும் மோசடி கும்பல்கள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. அந்த அடிப்படையில் தான் சீன நாட்டில் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு நிலக்கரி ஆர்டரை பெற்றுக்கொண்டு இந்தியாவிற்கு வரவழைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் அதற்காக மூன்று கோடி ரூபாய் செலவு ஆகும் என கூறி தொழிலதிபர் ஒருவரை வந்து மோசடி செய்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. சென்னை கோயம்பேட்டைச் சேர்ந்த மணிவண்ணன் என்பவரிடம் இந்த மோசடி என்பது நிகழ்ந்திருக்கிறது. இவர் சென்னை காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் இந்த புகாரை அளித்திருக்கிறார். குறிப்பாக இந்த நிலக்கரியை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு கொண்டு வந்து மின்சாரம் தயாரிப்பதற்கு பயன்படுத்த இருப்பதாகவும் அதற்காக இறக்குமதி செய்வதற்கான அந்த செலவு என்பது தேவைப்படுவதாக கூறி இந்த மூன்று கோடி ரூபாய் பணத்தை அவர் மோசடி கும்பல் கேட்டிருக்கிறது. இதை இரண்டு மடங்காக சுமார் ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு திருப்பி தருவதாக கூறி ஆசை வார்த்தை காட்டியிருக்கிறார்கள். இதற்காக தன் நிறுவனத்திலிருந்து சிறிது சிறிதாக பணத்தை முழுவதுமாக அந்த மோசடி கும்பலுக்கு இந்த பணத்தை கொடுத்திருக்கிறார்கள். உண்மையான நிறுவனம் போன்றே பல ஆவணங்களையும் மணிவண்ணனுக்கு காட்டி இந்த மோசடியை அரங்கேற்றிருக்கின்றனர். அது மட்டுமல்லாது இதற்காக அசல் ஆவணங்கள், அவரது சொத்து ஆவணங்களையும் இவர் அடமானமாக கொடுத்து வைத்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் பணத்தை கொடுத்த பிறகும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் நிலக்கரியும் இறக்க இறக்குமதி செய்யாமல் இருந்தது தெரிய வந்து அதை விசாரணை செய்த போதுதான் தான் மோசடிக்கு உள்ளானது மணிவண்ணனுக்கு தெரிந்தது. இந்த அடிப்படையில் புகார் கொடுக்கப்பட்டு மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். நம்பிக்கை மோசடி ஆவண குற்றப்பிரிவில் உதவி ஆணையர் ஜான் விக்டர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை என்பது தீவிரமாக நடைபெற்றது. இதில் மோசடியில் ஈடுபட்ட நபர் குறித்து விரிவான விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டது. அந்த அடிப்படையில் இவர் எங்கெங்கு கம்பெனி அமைத்து போலியாக கம்பெனிகளை அமைத்து ஏமாற்றிய நபரை தீவிரமாக தேடி வந்தார்கள். சுரேஷ் என்ற இந்த நபர் தான் முக்கிய மூளையாக செயல்பட்டு மோசடி செய்தது தெரிய வந்ததை அடுத்து அவரை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தேடி வந்த நிலையில் சென்னை ரிப்பன் பில்டிங் அருகே அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதுபோன்று வெளிநாடுகளில் நிறுவனங்கள் இருப்பதாகவும் அங்கிருந்து லாபத்தை ஈர்க்கும் வகையில் பல்வேறு தொழில்கள் மேற்கொள்ளலாம் என கூறி ஏமாற்றம் செய்யும் கும்பலிடமிருந்து தொழிலதிபர்கள் ஏமாற வேண்டாம் என சென்னை காவல்துறை தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.